சீர்காழி அருகே பூம்புகாரில் கனமழை பெய்து வருவதால் நூற்றுக்கும் மேற்பட்ட சுனாமி குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், காரைக்கால் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று விடிய காலையிலிருந்து சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், கொள்ளிடம், எடமணல், திருமுல்லைவாசல், பூம்புகார் சுற்றுவட்டார பகுதியில் மழை பரவலாக பெய்து வருகிறது. பூம்புகாரில் விடிய காலையிலிருந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் பூம்புகார் சுனாமி குடியிருப்பு தெற்கு, வடக்கு தெரு உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் சூழ்ந்துள்ளது. சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் இந்த பகுதி மக்கள் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்க சாலைகளில் இறங்கிச் செல்ல முடியாமல் அவதியடைந்து வருகின்றனர். உடனடியாக இந்த பகுதியில் உள்ள வடிகால்களில் தேங்கியுள்ள குப்பைகளை அகற்றி வடிகால்களை தூர்வார நடவடிக்கை மேற்கொள்ளவும் சாலைகளை உயர்த்தி அமைத்திடவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.